அப்போஸ்தலர் ஐந்து. அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனிதனும் அவனுடைய மனைவி சப்பீராளும், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய காணியாட்சியை விற்கிறாங்க. வித்துட்டு இந்த அனனியா என்ன பண்றாருன்னா தன் மனைவி அறிய அந்த வித்த கிரயத்தின் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து கொண்டு மற்ற பங்கை அப்போஸ்தலருடைய பாதத்துல கொண்டு வைக்கிறான். அப்போ பேதுரு வந்து அனனியாட்ட கேட்குறாரு, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தின் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையா? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையா? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பேதுரு அப்படி சொன்ன உடனே, அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அனனியா என்ன பண்றாருன்னா கீழே விழுந்து ஜீவனை விட்டான். உடனே அங்கிருந்த வாலிபர்கள் அவனை ஒரு சேலையில சுத்தி வெளியே எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அங்கிருந்து அதை கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. அதுக்கப்புறம் ஏறக்குறைய மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் சப்பீராள் வாரா. சப்பீராளுக்கு இது எதுவுமே தெரியாது, இது எதையுமே அறியாம அவ உள்ள வாரா. அப்போ பேதுரு வந்து சப்பீராள்கிட்ட கேட்குறாரு, நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள், எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே சப்பீராள் சொல்றா, ஆம் இவ்வளவுக்கு தான் சொல்றா. உடனே பேதுரு வந்து அவளை பார்த்து சொல்றாரு, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணுகிறவளுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன அந்த நேரமே சப்பீராள் வந்து பேதுருடைய பாதத்துக்கு பாதத்துல விழுந்து ஜீவனை விட்டாள். உடனே வாலிபர்கள் உள்ள வந்து அவ மரித்து போயிருக்கிறத கண்டு அவளை வெளியே எடுத்துட்டு போய் அவளுடைய புருஷன் பக்கத்திலேயே அவளை அடக்கம் பண்றாங்க. சபையார் எல்லாரும் இதை கேள்விப்பட்டு எல்லாருக்கும் பயம் உண்டாயிடுச்சு. அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்பட்டது. ஜனங்களுக்குள்ளே இது செய்யப்பட்டது. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். அப்போ இந்த பிரதான ஆசாரியனும் அவனோடு இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து சிறைச்சாலையில வைக்கிறாங்க. அப்போ ராத்திரியில கர்த்தருடைய தூதன் வந்து சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து இந்த அப்போஸ்தலர்களை வெளியே கொண்டு வராரு. வந்துட்டு இந்த கர்த்தருடைய தூதன் அப்போஸ்தலர்கிட்ட சொல்றாரு, நீங்க போய் தேவாலயத்துக்கு போங்க, போய் அங்க ஜீவ வார்த்தைகளை எல்லாத்தையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாரு கர்த்தருடைய தூதன். இதை கேட்டு இந்த அப்போஸ்தலர்கள் என்ன பண்றாங்கன்னா அதிகாலமே தேவாலயத்துக்கு போய் போதகம் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரதான ஆசாரியன் என்ன பண்றாருன்னா அவன் கூட இருந்த எல்லாரும் வந்து ஆலோசனை சங்கத்தாரையும் மூப்பர்களையும் வரவழைக்காங்க. வரவழைச்சிட்டு சேவகர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க போய் அப்போஸ்தலர்களை கூட்டிட்டு வாங்க, சிறைச்சாலைக்கு போய் அப்போஸ்தலர்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சேவர்களை அனுப்புறாங்க. சேவர்கள் போய் அங்க அப்போஸ்தலர்களை காணாம திரும்பி வராங்க. வந்துட்டு இவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த பிரதான ஆசாரியர்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சிறைச்சாலைக்கு போனோம், கதவுலாம் பத்திரமா பூட்டப்பட்டிருக்கு, காவல்காரர்கள் வெளியே காவல் காத்துட்டு இருக்காங்க, கதவு திறக்கலாம் இல்லை, ஆனா உள்ள யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட எல்லாருக்கும் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஆச் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. பட்டுட்டு இது என்னமாய் முடியுமோன்னு சொல்லி கலக்கம் அடைகிறாங்க. அப்போ ஒருவன் வந்து அவங்க கிட்ட சொல்லுவான், இதோ நீங்க காவல்ல வச்சிருந்தீங்களா அப்போஸ்தலர்கள், அவங்க தேவாலயத்துல ஜனங்களுக்கு போதகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறான். பொண்ணு இந்த பிரதான ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் அந்த சேவகரை அனுப்புவாங்க. போய் நீங்க போய் அப்போஸ்தலரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தே தேவாலயத்துக்கு அனுப்புறாங்க. இவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா அப்போஸ்தலர்களை பலவந்தம் பண்ணாம அமைதலா கூட்டிட்டு வராங்க. ஏன்னா ஜனங்கள் கல்லறிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜனங்களுக்கு பயந்து அப்போஸ்தலர்களை பலவந்தம் பண்ணாம அழைச்சிட்டு வருவாங்க. வந்து இங்கே ஆலோசனை சங்கத்துக்கு கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்துறாங்க அவங்கள. அப்போ பிரதான ஆசாரியர்கள் அப்போஸ்தலர்களை பார்த்து கேட்பாங்க, நாங்கள் இயேசுவின் நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு உறுதியாக கட்டளையிட்டு இருந்தோம்ல, அப்படி இருக்கச்சுல நீங்க நீங்க வந்து எருசலேம் ஃபுல்லா அந்த போதகத்தாலே நிரப்பி இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தலான்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பேதுரு சொல்றாங்க, அந்த பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் பிரதான ஆசாரியர்கள் மூப்பர்கள் அவங்கள பார்த்து சொல்றாங்க, நாங்க மனுஷர்களுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமா இருக்கிறது. நீங்க வந்து கொலை செய்த அந்த இயேசுவை தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருள்வதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது பார்சத்திலே உயர்த்தினார். இதை இதுக்கு நாங்களாம் சாட்சி, பரிசுத்த ஆவியும் சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு கோபம் வந்துடுது. கோபத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா மூர்க்கம் அடைந்து அவங்களெல்லாம் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாங்க. பண் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அதுல இருந்த கனம் பெற்ற நியாய சாஸ்திரிக சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் வந்து அந்த அப்போஸ்தலர்கள்லாம் நீங்க கொஞ்ச நேரம் வெளியே போங்கன்னு சொல்லி வெளியே போக சொல்லிக்கிட்டு அந்த சங்கத்தாரை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேலரே, இந்த மனுஷருக்கு நீங்க செய்ய போறதை குறித்து எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பெரியவனாக காண்பித்து ஏறக்குறைய நானூறு பேர் அவனை சேர்ந்தாங்க. கடைசியில் அவன் இறந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போயிட்டாங்க. அதே போல குடிமதிப்பின் நாட்களிலே கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி நிறைய ஜனங்களை இழுத்தான். அதுக்கப்புறம் அவன் அழிந்து போனா அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். இதே மாதிரி நீங்க இந்த மனுஷங்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், விட்டுருங்க. இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாதுன்னா அது தன்னால ஒளிந்து போயிடும். தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாது. தேவனோட போர் செய்கிற போர் செய்கிறவர்களால் காணப்படாதபடிக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமாலியேல்ங்கிற பரிசேயன் சொல்கிறாரு. இது வந்து அந்த சங்கத்தில் உள்ள எல்லாருக்கும் நல்லது, அவர் சொல்கிற யோசனை வந்து நல்லதுன்னு சொல்லி அவங்களுக்கு பட்டுச்சு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியே இருந்து அப்போஸ்தலர்களை வரவழைக்காங்க. வரவழைச்சி அவங்க நல்லா அடிக்காங்க. அடிச்சுட்டு இங்கே இயேசுவின் நாமத்தை குறித்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கட்டளையிட்டு அவங்கள விடுதலை ஆக்குறாங்க. அவனு அப்போஸ்தலர்கள் விடுதலையாகி போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இயேசப்பாவுடைய நாமத்துக்காக நம்ம அவமானப்படுறதுக்கு பாத்திரமாக எண்ணப்பட்டதை நினச்சி அவங்க சந்தோஷப்பட்டு சந்தோஷத்தோட ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தினந்தோறும் ஆலயத்திலையும் வீடுகள்லையும் இடைவிடாமல் உப உபதேசம் பண்ணி இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கித்தார்கள்.